எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன். அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
ஒரு முன்னாள் எம்எல்ஏ, எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை தான், ஒரே ஒரு ஆசை. எங்க ஜமீன்தார், சின்ன ஜமீன்தார நாங்க முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்த்துருவோம். எங்க ஜமீன்தாருடைய வாரிசு இன்பையாவே. எவ்வளவு ஏத்தம் டேய், எவ்வளவு ஏத்தம். இன்பநிதியை முதலமைச்சர் ஆக்குதான் சாவ. இப்பவே செத்துரு நீ, இப்பவே செத்துரு. அப்போ என்ன, நாம தேவர் என்றும் தேவேந்திரன் என்றும் நாடார் என்றும் கோனார் என்றும் செட்டியார் என்றும் முதலி என்றும் கவுண்டர் என்றும் வன்னியர் என்றும் பறையர் என்றும் பிரிந்து கிடப்பதனால வந்தவன் போனவன் எல்லாம் தமிழ்நாட்டில் முதலமைச்சர், வாரிசு அரசியல் அமைச்சர். நாம தேவரும் தேவேந்திரரும் படையாச்சும் பறையரும் திரண்டு நின்று நாங்கள் தமிழர்கள் என்று நின்னா உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக முடியுமா? கருணாநிதி ஆயிருக்க முடியுமா? ஜெயலலிதா ஆயிருக்க முடியுமா?